Praise the Lord. பிரியமானவர்களே, ஜீசஸ் லவ்விங் மினிஸ்ட்ரி சார்பாக உங்கள் அனைவருக்கும் அன்பின் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நாளிலுமாய் பதிலை தேடி மூலமாய் உங்களை சந்திப்பதில் மிகவும் மகிழ்ச்சி கொள்கிறேன். ஆதியாகமம் 11ஆம் அதிகாரம் முடிவு 10 கேள்விகள். முதலாம் கேள்வி, பாஷை தாறுமாறாக்கப்பட்ட இடம் எப்படி அழைக்கப்பட்டது? முதலாம் கேள்வி, பாஷை தாறுமாறாக்கப்பட்ட இடம் எப்படி அழைக்கப்பட்டது? இரண்டாம் கேள்வி, சேமின் ஆயுசு வருடங்கள் எத்தனை? இரண்டாம் கேள்வி, சேமின் ஆயுசு வருடங்கள் எத்தனை? மூன்றாம் கேள்வி, ஆபிராமன் தந்தை பெயர் என்ன? மூன்றாம் கேள்வி, ஆபிராமன் தந்தை பெயர் என்ன? நான்காம் கேள்வி, தேராகுவின் மகன்கள் எத்தனை பேர்? நான்காம் கேள்வி, தேராகுவின் மகன்கள் எத்தனை பேர்? ஐந்தாம் கேள்வி, ஆபிராமன் சகோதரர் எத்தனை பேர்? ஐந்தாம் கேள்வி, ஆபிராமன் சகோதரர் எத்தனை பேர்? ஆறாம் கேள்வி, ஆபிராமன் மனைவியின் பெயர் என்ன? ஆறாம் கேள்வி, ஆபிராமன் மனைவியின் பெயர் என்ன? ஏழாம் கேள்வி, நாகோருடைய மனைவியின் பெயர் என்ன? ஏழாம் கேள்வி, நாகோருடைய மனைவியின் பெயர் என்ன? எட்டாம் கேள்வி, தேராகு கல்தேயருடைய எந்த பட்டணத்தை விட்டு கானானுக்கு புறப்பட்டான்? எட்டாம் கேள்வி, தேராகு கல்தேயருடைய எந்த பட்டணத்தை விட்டு கானானுக்கு புறப்பட்டான்? ஒன்பதாம் கேள்வி, தேராகுடைய ஆயுசு வருடங்கள் எத்தனை? ஒன்பதாம் கேள்வி, தேராகுடைய ஆயுசு வருடங்கள் எத்தனை? பத்தாம் கேள்வி, தேராகு எங்கே மரித்தான்? பத்தாம் கேள்வி, தேராகு எங்கே மரித்தான்? பிரியமானவர்களே, 28/12/2025 கேட்கப்பட்ட ஆதியாகமம் 11ஆம் அதிகாரம் முடிவு 10 கேள்விகளுக்கு பதில்கள் 30/12/2025 இரவு 10 மணிக்குள் பதில் அனுப்பவும். அனுப்ப வேண்டிய வாட்ஸ்அப் நம்பர் 8220360048. அனுப்ப வேண்டிய வாட்ஸ்அப் நம்பர் 8220360048. கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. ஆமென்.